அப்ப முடி என்று சொல்றது ஊடக துணிக்கை வந்து மேல் நோக்கிய திசையில் அடையக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி, கீழ் நோக்கிய திசையில் அடையக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி நாங்க சொல்றது தாழி. திண்மத்திலேயும் திரவத்திலேயும் தான் குறுக்கலை ஏற்படும். சரியா? வாயுல குறுக்கலை ஏற்படாது. இது வந்து நெட்டாங்கலை வந்து அலை செல்ற திசைக்கு சமாந்தரமான திசையில. இது நாலாவது அலகு என்ன? அலகு 4, அலைகளும் அவற்றின் பயன்களும். அலைகளும் அவற்றின் பயன்களும். அலை என்ன?
ஒரு ஊடகத்தினூடாக ஒரு வெற்றிடத்துல இந்த செல்ற குழப்பம்.
ஊடகத்தூடாக செல்ல குல
நம்ம ஒரு ஒரு ஊரடத்துல அல்லது ஊடகம் இல்லாத ஒரு வெற்றிடத்துல நம்ம ஏற்படுத்துற ஒரு குழப்பத்தால ஏற்படுறதுதான் என்ன அலை. என்ன? சரி, உதாரணத்துக்கு வந்து நம்ம சும்மா இருக்க வந்து ஒரு குளத்துல என்ன செய்யறோம்? கல்லெறிகிறோம். கல்லெறிஞ்சா என்ன செய்யும்? அதுல என்ன உருவாகும்? அலைகள்
அல.
ஒரு அலைகள்.
உருவாகும். என்ன? அதே மாதிரி ஒரு ஒரு நூலை ஒரு கயிறு என்ன செய்யறோம்? ஒரு இடத்துல கட்டிட்டு அதை என்ன செய்யறோம்? மேலும் கீழுமா இப்படி அசைக்கிறோம். அசைச்சா என்ன செய்யும்? அதுலயும் உருவாகிறது என்ன? மேலையும் கீழையும் அசைச்சா இதுல உருவாகிறது அலைகள்.
அலை.
சரியா? இப்ப இந்த அலையை இப்ப நம்ம குறுக்கு வெட்டு முகமா எடுத்தாலும் எப்படி வரும்? இப்படி வரும். என்ன? அலைகள். சரி, அப்ப அலை என்றா என்ன? ஒரு ஊடகத்துல அல்லது ஒரு வெற்றிடத்துல ஏற்படுற குழப்பத்தை தான் நாங்க சொல்றது அலை என்று. சரியா? சரி, இப்ப நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா இதுல ஒரு போலை வைக்கிறோம். இந்த போல் நம்ம ஒரு இதுல வந்து ஒரு போல் பிளாஸ்டிக் போலை வச்சுட்டு என்ன செய்யறோம்? ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறோம். ஒரு கல்லை தூக்கி எறிகிறோம். இந்த போல் எப்படி அசையும்? இந்த போல் இருக்க போல்ல ஒரு அலையை ஏற்படுத்துறோம் சொன்னா இந்த போல் எப்படி அசையும்?
மேலும் கீழும்.
இப்படி மேலையும் கீழையும் அசையும். என்ன? இப்படி மேலே போய் திருப்பி என்ன செய்யும்? கீழே வரும். என்ன? மேலையும் கீழேயும் அசையுது. அப்ப என்ன செய்யும்? ஒரு பொருள் அசைகிறதுக்கு என்ன என்ன தேவைப்படும்? அதுக்கு சக்தி தேவைப்படும். என்ன?
ஓ.
சக்தி தேவைப்படும். அப்ப வந்து அப்ப இது என்ன செய்யுது? அலையில இருக்க சக்தி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஊடுகடத்தப்படுறதாலதான் என்ன செய்யுது? போல் என்ன செய்யுது? மேலையும் கீழேயும் அசையுது. அப்ப எம்சிக்யூல ஒரு கூட்டு கேள்வியில வரும், அலைகள் மூலம் சக்தி ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்தப்படுகிறது. சரியா பிள்ளையா?
சார் மறுபடியும் சொல்லுங்க.
விளங்க இல்லையா?
ஓ.
இப்ப நான் என்ன சொன்னேன்? ஒரு போல் இருக்கு, அது வந்து நம்ம ஒரு ஒரு குளத்தில் இருக்க போலுக்கும் கல்ல எறிஞ்சோம்னா அதுல அலை உருவாகும். அலை உருவாகுனா என்ன செய்யும்? மேலே கீழே இப்படி போல் என்ன செய்யும்? ஒரே இடத்துல இப்படி அசையும். என்ன அசையும்னு சொன்னா அந்த அசைறதுக்கு சக்தி தேவை. சக்தி தேவைன்னு சொன்னா அப்ப இந்த அலைகள் மூலம் என்ன செய்யுது? சக்தி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்தப்படுது. என்ன? அதனாலதான் போல் என்ன செய்யுது? மேலேயும் கீழேயும் அசையுது. அப்ப எம்சி கேள்வியில ஒரு கூட்டு கேள்வி தருவாங்க. கூட்டு கேள்வியில ஒரு கூட்டு தருவாங்க. அலைகள் மூலம் சக்தி ஊடுகடத்தப்படுகிறதுன்னு சொன்னா அது சரியா பிள்ளையா?
சரி.
சரி, என்ன? சரி, அப்ப நீங்க படிச்சீங்க அனுப்ப அலைகள் என்று போடுங்க. அலை அலை என்று போட்டுட்டு எழுதுங்க. சரி, அப்ப நெல்லுங்க வாரேன். சரி, இதுல வந்து ஊடகம் என்ன? அலை பயணிக்கிற ஊடகம் என்ன? ஊடகம்னு சொன்னா என்ன? இந்த கயிறு கட்டினத்துல அலை பயணிச்சுக்கலாம், பயணிச்சு.
திண்மம்.
இதுல ஊடகம் என்ன? என்னத்துக்கு கூட பயணிச்சுக்கு?
திண்மம்.
திண்மம் இல்லை. இங்க என்னது? கயிறு. என்ன?
வாயு.
கயிறு. திண்மம் இல்லாட்டி வாய். என்ன? சரி, இங்க வந்து கடல் அலை. கடல் அலை வந்து என்னத்தால பயணிக்கு? இங்க எது ஊடகம்? நீர். என்ன? நீர். சரியா? சரி, இப்போ இது வந்து ஊடகத்தின் ஊடாக ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு உதாரணம். சரி, வெற்றிடத்துக்கூடாக குழப்பம் ஏற்படுறது அலை உருவாகிறதுக்கு உதாரணம் சொல்லுங்க பாப்போம். எங்கேருந்து? கொம்புலினான ஒளி அலை. ஒளி அலை என்றால் வெளிச்சம். வெளிச்சம் வந்து சூரிய ஒளியிலிருந்து, சூரியன்ல இருந்து நம்மளுக்கு வருது. சூரியன்ல இருந்து வரக்குள்ள இடையில வெற்றிடங்கள் காணப்படுது. என்ன? அப்ப என்ன செய்யுது? அந்த வெற்றிடங்களையும் தாண்டி தான் இந்த ஒளி அலை நம்மளுக்கு வருது. அப்ப வெற்றிடம் கூட ஊடகத்தின் ஊடாகவும் அது என்ன செய்யும்? பயணிக்கும் ஒளி அலை. மற்றது வெற்றிடத்தூடாகவும் பயணிக்கும். அப்ப அலைகள் என்று சொல்றது எங்கெல்லாம் உருவாகும்? ஊடகத்திலையும் இருக்கும், அடுத்தது வெற்றிடத்திலையும் இருக்கும். சரியா? விளங்கிட்டா? விளங்கிட்டா? சரி, அப்ப அலை என்று போட்டுட்டு எழுதுங்க. ஓர் ஊடகத்திற்கு ஊடாக, அதாவது இது ஊடகத்திற்கு ஊடாகன்னு சொன்னா இது வந்து கயிறு கூடாக போகுது, இது வந்து கடல் அலை வந்து நீரு கூடாக போகுது. இது வந்து ஒரு ஊடகம். சரியா? சரி, ஓர் ஊடகத்திற்கு ஊடாக அல்லது வெற்றிடத்தில் செல்லும் குழப்பம். வெற்றிடத்துக்கு உதாரணம் வந்து, வெற்றிடத்துக்குள்ள செல்றதுக்கு வந்து உதாரணம் ஒளி அலை. வெற்றிடத்துக்கூடாக செல்லும் குழப்பம் அலை எனப்படும். சரி, நம்ம இங்க ஒளி அலை வந்து பயணிக்கிற ஊடகம் அல்லது வெற்றிடத்தை வச்சு நம்ம அலைகளை ரெண்டா பிரிக்கலாம். என்னென்னு? அலைகளை ரெண்டா பிரிக்கலாம்.
பொறிமுறை அலை, மின்காந்த அலை.
ஊடகத்தை அடிப்படையா வச்சு ஊடகம்
பொறிமுறை அலை, மின்காந்த அலை.
தேவையா, ஊடகம் தேவையா தேவையில்லையாண்டு வச்சு அலைகளை ரெண்டா பிரிக்கலாம். என்னென்று? ஒன்று பொறிமுறை அலை, பொறிமுறை அலை. அடுத்தது மின்காந்த
மின்காந்த.
அலை. சரியா? சரி, இப்ப இதுல எதுக்கு பொறிமுறை, எதுக்கு ஊடகம் தேவை, எதுக்கு ஊடகம் தேவையில்லை?
பொறிமுறை அலைக்கு ஊடகம் அவசியம். மின்காந்த அலைக்கு ஊடகம் தேவையில்ல.
மின்காந்த அலைக்கு ஊடகம் அவசியம் இல்லை. அப்ப இதுக்கு பொறிமுறை அலைக்கு வந்து ஊடகம் என்னையாம்? ஊடகம் தேவை. மின்காந்த அலைக்கு ஊடகம் தேவையில்லை. சரியா? அப்ப அலைகளை வந்து ஊடகம், அதுல ஊடக தேவையை அடிப்படையா வச்சு ரெண்டா பிரிக்கலாம். ஊடகம் தேவையானது வந்து பொறிமுறை அலை, ஊடகம் தேவையில்லாதது வந்து மின்காந்த அலை. சரி, இப்ப இங்க வந்து பொறிமுறை அலையில வந்து நம்ம இங்க என்ன துணிக்கைகளா செய்யுது? இங்க நீர் துணிக்கை என்ன இது இப்படி சமாந்தரமா இருந்தது. இங்க நம்ம குழப்பத்தை ஏற்படுத்தினதால இப்படி ஒரு அலை உருவாகுது. அப்ப இங்க இருக்க துணிக்கைகள் என்ன செய்யுது? மேலும் கீழும் அசைஞ்சு என்ன செய்யுது? அலையை உருவாக்குது. இந்த அதுல இருக்க ஊடகத்துல இருக்க துணிக்கை அசைகிறத வச்சு நாங்க பொறிமுறை அலையை ரெண்டா பிரிக்கலாம். என்னண்டு பிரிக்கலாம்? துணிக்கைகள்
குறுக்கலை நெட்டாங்கல்.
அசைகிற திசையை வச்சு, எப்படி அசைகிற விதத்தை வச்சு நாங்க பொறிமுறை அலையை ரெண்டா பிரிக்கலாம். என்னண்டு?
குறுக்கலை நெட்டாங்கலை.
குறுக்கலை, குறுக்கலை, அடுத்தது நெட்டாங்கு அலை. இது என்னது? இயல்பு என்ன? துணிக்கைகள் அசையும் திசை, குறுக்கலை அசையும் திசை. சரியா? இது விளங்கிட்டா?
ஓ.
அப்ப என்னையாம் அலைகளை வந்து ஊடகம் அவசியமா அவசியம் இல்லையா வச்சு ரெண்டா பிரிக்கலாம்.
ஓ.
ஒன்று பொறிமுறை அலை, அடுத்து வந்து பொறிமுறை அலையில நம்ம ஊடகம் அவசியம் என்று எடுத்துட்டோம்.
மின்காந்த அலை.
அந்த ஊடகத்தை எடுத்தோம்னு சொன்னா அந்த ஊடகத்துல துணிக்கைகள் இருக்கும் என்ன? அந்த துணிக்கைகள் அசைகிற விதத்தை வச்சு அதை நாங்க ரெண்டா பிரிக்கலாம். என்னண்டு? குறுக்கலை, அடுத்தது
நெட்டாங்கலை.
நெட்டாங்கலை.
அங்க அலை. சரி, அப்ப இந்த படத்தை கீறுங்க. இந்த இதை முதலா பக்கத்துல கீறி வைங்க. அலைகள் ரெண்டு போட்டு இதை எழுதி வைங்க. சரி, இப்ப போடுங்க. எழுதியாச்சா?
ஓ.
அழிக்கிறேன். இப்ப போடுங்க பொறிமுறை அலை. பொறிமுறை அலையை நாங்க ரெண்டா பிரிச்சிக்கோம். என்னென்னு பிரிச்சோம்? பொறிமுறை அலை என்னென்னு பிரிச்சோம்?
குறுக்கலை நெட்டாங்கலை.
குறுக்கலை நெட்டாங்கு அலை. ஒரு கொப்பியை ரெண்டா எழுதுங்க, ரெண்டா பிரிங்க. இயல்பு எழுதப்படும் இதை பத்தி. சரியா? குறுக்கலை. சரி, இப்ப இந்த பிராக்டிகல் செஞ்சு பார்த்தியா? சிலிங்கிய வச்சு
ஓ.
வந்து குறுக்கலை.
ஓ.
ஓ.
எப்படியாம் நான் சொன்னேன். அப்ப சிலிங்கிய வச்சு இதுங்கன்னு சொன்னா அது அலை வந்து அலையிற வடிவம் இப்படி வருமானே, அலையிற வடிவம். சரி, நான் இப்ப கடல் அலையில சொன்னேன்ல, கடல் அலையை வந்து நம்ம ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் போது இப்படி இருந்திருக்கும் என்ன?
ஓ.
அதுக்கு பிறகு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு சொன்னா என்ன செய்யும்?
இப்படி அலைகள் உருவாகும். சரியா? அப்ப எப்படி இருந்திருக்கும்? இப்படி இருந்திருக்கும் என்ன? நேர்கோட்டில் இருந்திருக்கும். இந்த இருக்க நம்ம குழப்பத்தை ஏற்படுத்தினதால இந்த துணிக்கை என்ன செய்யும்? மேல போய்த்திருக்கும். அது இங்க இருக்கிறது கீழே வந்திருக்கும். இப்படி வந்து ஒவ்வொரு ஒரு துணிக்கைகளும் மேலும் கீழும் அசைகிறதால என்ன அலைகள் உருவாகிக்காம என்ன? அப்ப நான் சொன்ன பொறிமுறை அலையை வந்து துணிக்கைகள் அசைகிற விதத்தை வச்சு ரெண்டா பிரிக்கலாம். என்ன என்னண்டு? ஒன்று குறுக்கலை, ரெண்டாவது நெட்டாங்கு அலை. என்ன? சரி, இப்ப இங்க இருக்க துணிக்கை வந்து முதலாவது எங்க அசையுது? மேல அசையுது என்றால் துணிக்கை எங்க அசையுது? இப்படி அசையுதா இப்படி அசையுதா? இப்ப நம்ம இது வந்து கடல் அலை என்று எடுத்தோம்.
ஓ.
இது வந்து குழப்பம் ஏற்படுத்தும் போது இப்படி இருக்கு கடல் அலை. சரியா? கடல். இப்ப நம்ம குழப்பத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னா இப்படி அலைகள் உருவாகுதாம். என்ன? இப்ப இப்படி இருக்கிறதுல வந்து அலைகள் உருவாகுனா இங்க இருக்க துணிக்கு என்ன செய்யுது? மேல போகுது. என்ன? மேல போகுதா? அதுக்கு பிறகு இங்க இருக்க துணிக்கை கீழே வருது.
ஓ.
இப்படி துணிக்கைகள் என்ன எந்த திசையில அசையுது? இப்ப இதுக்கு எடுத்தோம்னு சொன்னா இது என்ன?
செங்குத்து.
செங்குத்து. என்ன? அப்ப குறுக்கலையில என்னையாம் நெட்டாங்கலையிலையும் குறுக்கலையிலையும் துணிக்கைகள் அசைய போகுது. திசை ஒரு திசையில அசைய போதாம். ஆனா இங்க குறுக்கலை எடுத்தோம்னு சொன்னா என்னையாம்? துணிக்கைகள் செங்குத்து திசையில அலை போற திசைக்கு செங்குத்து திசையில. நம்ம அலை எப்படி போகும்? இப்ப இங்க இருக்கிறது வந்து அலை எப்படி போகும்? இப்படி போகுது. என்ன? அலை எப்படி போகுது? இந்த திசையில போகுது. போகுதா?
ஓ.
ஆனா துணிக்கை எப்படி அசையுது? இதுக்கு செங்குத்தா அசையுதாம். என்ன விளங்கிட்டா?
ஓ.
அப்ப இப்ப என்னன்னா குறுக்கலை என்று போட்டா என்னன்னு எழுதலாம்?
ஓ.
குறுக்கலை என்று போட்டு எழுதுங்க. குறுக்கலை என்று போட்டு எழுதுங்க. அலையானது ஊடக துணிக்கை அசையும் திசைக்கு, ஊடக துணிக்கை அசையும் திசைக்கு செங்குத்தான திசையில் செல்லுமாயின், இப்ப ஊடக திசை இப்படி அசையுது, ஊடக துணிக்கை இப்படி அசையுதுன்னா அதுக்கு செங்குத்தான திசையில அலை போகும். அல்லது இன்னொரு விதத்துல சொல்றேன்னா அலை போற திசைக்கு செங்குத்தான திசையில துணிக்கைகள் அசையுதுன்னு சொன்னாலும் சரி. சரியா? இப்ப ரெண்டு மாதிரி சொல்லலாம். ஒன்று அலை போற திசைக்கு செங்குத்தான திசையில துணிக்கைகள் அசையுமா, அல்லது துணிக்கை அசைகிற திசைக்கு செங்குத்தான திசையில அலை போகுமா? சரியா? செங்குத்தான திசையில் செல்லுமாயின் அவ்வலைகள் குறுக்கலைகள் எனப்படும். இப்ப மிஷ்கா சொன்ன விளையிட்டா? நக்கா சொன்ன விளையிட்டா?
ஓ.
ஓ.
சரி, இப்போ கிளியர் தானே? அப்ப குறுக்கலைகள் என்று சொல்றது அலை செல்ற திசைக்கு அலைக்கு துணிக்கைகள் செங்குத்தா அசைகிறதுன்னு சொன்னாலும் சரி, அல்லது என்ன துணிக்கைகள் அசைகிற திசைக்கு செங்குத்தான திசையில அலைகள் போனாலும் சரி, இதுக்கு இது செங்குத்தண்டா, இதுக்கு இது செங்குத்து, ரெண்டும் செங்குத்து தான். சரியா? சரி, அப்ப இந்த படத்துக்கு இருங்க, இந்த படத்துக்கு இருங்க. படத்தை கீறிட்டு இது வந்து துணிக்கை அசையும் திசை. இதே மாதிரி மேலையும் வரும் என்ன, துணிக்கை அசையும் திசை, அசையும் திசை. இது வந்து இது என்ன திசை? இது மேலையும் கீழையும் துணிக்கை அசைதாம். இது என்ன திசை? அப்ப இது வந்து அலை செல்லும் திசை. நான் தான் சொன்னேன். அப்ப குறுக்கலை என்ன சொல்லிங்க? அலை செல்ற திசைக்கு துணிக்கைகள் செங்குத்தா செய்தாம், அல்லது துணிக்கைகள் அசைகிற திசைக்கு செங்குத்தான திசையில அலை செல்லுதாம். அப்ப அலை செல்ற திசை இது, துணிக்கைகள் அசைகிற திசை இது.
ஓ.
இப்ப வந்து நம்ம ஒரு அலையை எடுப்போம், அலையிற வடிவத்தை எடுப்போம். சரியா? குறுக்கலையிற வடிவம், குறுக்கலையிற வடிவம். சரியா? அப்ப என்ன செஞ்சிக்காம்? ஊடகம் வந்து ஒரு நீரை எடுத்தோம்னு சொன்னா அந்த ஊடகம் வந்து நம்ம குழப்பத்தை ஏற்படுத்த முறை இப்படி இருந்திருக்கும். சரியா? எப்படி இருந்திருக்கும்? நேர்கோட்டு திசையில இருந்திருக்கும். சரி, நேர்கோட்டு திசையில இருந்திருக்கும். இப்ப நம்ம குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு சொன்னா என்ன செய்யும்? மேலும் கீழும் அசைஞ்சு ஒரு வடிவத்தை உருவாக்கும். என்ன? சரி, இங்க இருக்க அலை, இங்க இருக்க ஒரு துணிக்கை வந்து உச்ச அளவோ ஒரு இடத்துல அடைஞ்சிருக்கும். என்ன? அதுதான் வந்து இந்த இந்த இது. இதே மாதிரி நான் சொல்லிக்கேன், இது ரெண்டு திசையிலையும் துணிக்கைகள் அசையும். என்ன? இப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்க மேல் திசையிலையும் அசையுது, கீழ் திசையிலையும் அசையுது. என்ன துணிக்கைகள்?
ஓ.
அப்ப இங்க இருக்க துணிக்கை வந்து மேல போனதாலதான் இந்த ஒரு வடிவம் கிடைச்சி. அதே மாதிரி இங்க இருக்க துணிக்கை கீழ் திசையில ஒரு உச்ச இடத்தை அடைஞ்சிருக்கு. இப்ப இதுவும் இது மேல் திசையில ஒரு உச்ச இடப்பெயர்ச்சி, இது வந்து கீழ் திசையில உச்ச இடப்பெயர்ச்சி. சரியா? சரி, நம்ம இந்த புள்ளி என்னன்னு சொல்லலாம். படிச்சீங்க, இதுக்கு என்ன சொல்ற?
முடி.
இது முடி. என்ன இது? பி
தாலி.
தாலி. அப்ப தாழ்வான பகுதியில இருக்கிறதால, தாழ்ல கீழே இருக்கிறதால தாலி, முடி மேல் திசையில இருக்கிறதால. சரியா? அப்ப இந்த பட இப்ப இதுல அலை செல்ற திசை என்ன? எந்த திசை? அலை செல்ற திசை இது என்ன? அலை செல்லும் திசை. துணிக்கைகள் அசைஞ்சிக்கு எப்படி? மேலையும் கீழையும் அசைஞ்சிக்கு செங்குத்தா. சரி, விளங்கிட்டா? இது விளங்கிட்டா?
ஓ.
ஓ.
ஓ சார்.
அப்ப இந்த படத்தை கீறுங்க. படத்தை கீறி முடி, இது தாலி, முடி தாலி என்று போடுங்க. போட்டுட்டு இப்ப இதுக்கு கீழே இது எழுதுங்க. சரியா? இது கீழே இது இந்த பக்கத்துல குறுக்கலை பக்கத்துல குறுக்கலை என்ன எழுதிக்கம், அதுக்கு பிறகு துணிக்கா செய்யற விதம் எப்படி, அதுக்கு பிறகு அலையிற வடிவம் மொழிகம், இதுல முடி, இது தாலி. அதுக்கு கீழே முடி என்று போட்டுட்டு எழுதுங்க. மேல் நோக்கிய திசையில் ஊடகத்தில் உள்ள துணிக்கை ஒன்று, இப்ப என்னையா முடி என்று சொல்றது, இதுதான் ஊடகத்திலே, இது ஊடகம், இது ஊடகத்திலே இருக்க ஒரு துணிக்கை மேல் நோக்கிய திசையில் செல்லக்கூடிய ஆகக்கூடிய இடப்பெயர்ச்சி, அது என்ன? முடி. என்ன? மேல் நோக்கிய திசையில் ஊடக துணிக்கை ஒன்று செல்லக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி. சரி. அப்ப தாலி என்ன என்னன்னு சொல்லுங்க பாப்போம். முடிய வச்சு சொல்லுங்க, முடிக்கு சொன்னதை வச்சு தாலி, தாலி என்ன என்னன்னு.
கீழ்நோக்கிய திசையில்.
கீழ் நோக்கிய திசையில் ஊடக துணிக்கை ஒன்று செல்லக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி என்ன? அப்ப முடி என்று சொல்றது ஊடக துணிக்கை வந்து மேல் நோக்கிய திசையில் அடையக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி, கீழ் நோக்கிய திசையில் அடையக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி நாங்க சொல்றது தாலி. அப்ப தாலி என்றால் இதுங்க கீழ் நோக்கிய திசையில் ஊடக துணிக்கை ஒன்று செல்லக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி, அடையக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி. இப்ப ஒரு குறுக்கலையில என்ன எல்லாம் மாறி மாறி ஏற்படும்? ஒரு இடத்துல முடி ஏற்பட்டா அதுக்கு பிறகு உருவாகிறது என்ன?
தாலி.
தாலி. அப்போ ரெண்டு முடி ஒன்றா ஏற்படலாமா குறுக்கலையில? இப்படி வரையலுமா?
ஏலா.
ஏலாம். அதே மாதிரி ரெண்டு தாலி ஏற்படலுமா? அப்படி
ஏலா.
ஏலாம் என்ன? அப்ப அடுத்து எழுதுங்க, குறுக்கலையில் முடி கமா தாலி என்பன மாறி மாறி உருவாகும். அடுத்து வந்து குறுக்கலை வந்து ரெண்டு ஊடகத்திலாம் ஏற்படுத்தலாம். என்னெல்லாம்? திண்மத்திலேயும் திரவத்திலேயும் தான் குறுக்கலை ஏற்படும். சரியா? வாயுல குறுக்கலை ஏற்படாது. சரியா? அப்ப ஊடகம் என்று போட்டு எழுதுங்க. அப்ப ரெண்டு ஊடகத்திலாம் ஏற்படலாம். ஊடகம், திரவம், திண்மம். அப்ப குறுக்கலை வந்து வாயுல ஏற்படாது, திரவத்திலையும் திண்மத்திலையும் தான் குறுக்கலை உண்டாகுமா? உண்டாகும் ஊடகம் என்று, உண்டாகும் ஊடகம் என்று போட்டு எழுதினா சரி, ஊடகம் என்று போட்டு உங்களுக்கு வழங்கினா சரி, திரவத்திலையும் திண்மத்திலையும் தான் குறுக்கலை உருவாகும். உதாரணம் சொல்லுங்க பாப்போம். குறுக்கலைக்கு அடுத்து உதாரணம், இது கீழே உதாரணம்.
நீரலை.
கடல் அலை. என்ன? கடல் அலை. குறுக்கலைக்கு உதாரணம் கடல் அலை.
விளங்கிட்டா?
ஓ.
டவுட் இருக்கா? அப்ப குறுக்கலை முடிஞ்சு. அப்ப பொறிமுறை அலையை வந்து நான் சொன்னேன் ஊடகத்தை வச்சு நாங்க அலைகளை ரெண்டா பிரிச்சோம். என்னது? பொறிமுறை அலை, மின்காந்த அலை என்று. அதுக்கு பிறகு பொறிமுறை அலைய என்ன இயல்பை வச்சு ரெண்டா பிரிச்சுக்கோ.
குறுக்கலை, நெட்டாங்கலை.
அதான் என்ன இயல்பு, என்ன இயல்பை வச்சு ரெண்டா பிரிச்சுக்கோ. ஊடகத்திலேயே துணிக்கைகள் அசைகிற திசையை வச்சு, என்ன அசைகிற திசையை வச்சு ரெண்டா பிரிச்சுக்கோம்.
ஓ.
அப்ப குறுக்கலை என்று சொல்றது என்ன ஆகும்? அலை செல்ற திசைக்கு செங்குத்தான திசையில அங்க துணிக்கைகள் அசையுமா, அல்லது துணிக்கைகள் அசைகிற திசைக்கு செங்குத்தான திசையை அலை செல்லுமா. அது அப்படியான அலைகள் குறுக்கலை எனப்படும். சரியா? அப்ப குறுக்கலை வந்து மாறி மாறி என்னெல்லாம் தாலியும் முடியும் மாறி மாறி ஏற்படுமா. இப்ப ஒரு அலையிற வடிவத்தை எடுத்தா இது அலையிற வடிவம். முடி என்று சொல்றது ஊடக துணிக்கை ஒன்று மேல் நோக்கிய திசையில் அடையக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சியை சொல்றது முடி, கீழ் நோக்கிய திசையில் அடையக்கூடிய உச்ச இடப்பெயர்ச்சி சொல்றது தாலி. சரியா? அப்ப ஒரு குறுக்கலையில வந்து தாலியும் முடியும் மாறி மாறி ஏற்படும். அடுத்து வந்து குறுக்கலை உருவாகிற ஊடகம் வந்து திரவம், திண்மம். வாயுல குறுக்கலை உருவாகாது. அதுக்கு உதாரணம் வந்து கடல் அலை குறுக்கலை. சரியா? அப்ப என்ன சொன்னா பொறிமுறை அலையில வந்து ரெண்டு அலை இருக்காம். ஒன்று குறுக்கலை, நெட்டாங்கலை. சரியா? குறுக்கலையை பத்தி போன கிளாஸ் படிச்சாச்சு. சரியா? சரி. இப்ப நெட்டாங்கலைன்றா நீங்க சிலிங்கில செஞ்சு பார்த்திருப்பீங்க ஸ்கூல்ல? நெட்டாங்கலை செஞ்சு பார்த்தியா?
ஓ.
நெட்டாங்கலை என்ன, சிலிங்கில வந்து சிலிங்கிய ஒரு இதுல கொழுவிட்டு கையால என்ன செய்யறோம்? சிலிங்கிய முன்னுக்கும் பின்னுக்கும் தள்ளுறோம். என்ன இப்படி முன்னுக்கும் பின்னுக்கும் கையை வச்சு தள்ளுறோம். என்ன அப்ப என்ன செய்யும்? அலை வந்து இதுல உருவாகி எங்கால பக்கம் போகும் அலை. அலையிற திசை எங்கால போகும். இப்படி வந்து நம்ம சிலிங்கி எப்படி தள்ள தள்ள அலை எங்க போகும்? இங்க இருந்து இங்கால போகும்.
நேரா
இங்க இருந்து இங்கால போகும். அப்ப அங்க துணிக்கைகள் எங்கால பக்கம் செய்யும்? இதுல இருக்க துணிக்கைகள் எங்கால பக்கமா செய்யும்?
அதே பக்கம்தான்.
அதே பக்கத்துல செய்யும்.
அதே பக்கம்.
என்ன அலை போற திசையிலேயே அந்த திசை, அதாவது அலை போற திசைக்கு சமாந்தரமான திசையிலே அதுல இருக்க ஊடக துணிக்கைகள் செய்யுமா. என்ன அப்ப குறுக்கலைன்ற என்ன பார்த்தோம்? குறுக்கலைன்ற என்ன சொன்னோம்?
அலையானது ஊடாக துணிக்கைகள் அசையும் திசைக்கு செங்குத்தாக திசையில் செல்றது.
செங்குத்தாக ஊடக துணிக்கையா செஞ்சா அது குறுக்கலை. இங்க நெட்டாங்கலையில என்னையா அலை செல்லும் திசைக்கு சமாந்தரமான திசையில ஊடக துணிக்கைகளை செய்யும்டா அது என்ன அலை? நெட்டாங்கலை. என்ன விளங்கிட்டா?
ஓ.
சரி. அப்ப நெட்டாங்கலை என்று போட்டுட்டு எழுதுங்க. இப்போ குறுக்கலை என்று போட்டுட்டு முதல்ல குறுக்கலை என்ன என்று எழுதணும். இப்ப வந்து நெட்டாங்கலை என்றா என்ன என்று எழுதுங்க. நெட்டாங்கலை என்று போட்டுட்டு அலை செல்லும் திசைக்கு சமாந்தரமாக ஊடக துணிக்கைகள் அசையுமாயின் அவ்வலை
நெட்டாங்கல்.
நெட்டாங்கு அலை,
நெட்டாங்கலை.
நெட்டாங்கு அலைகள் எனப்படும். நெட்டாங்கு அலை எனப்படும் என்ன? அப்ப இங்க குறுக்கலைக்கு செங்குத்தா, அதாவது அலை செல்ற திசைக்கு செங்குத்தா துணிக்கை அசைச்சா அது குறுக்கலை. இங்க வந்து நெட்டாங்கு அலை வந்து அலை செல்ற திசைக்கு சமாந்தரமான திசையில, இது இப்படி செல்லுது என்றால் சமாந்தரமான திசையில முன்னுக்கும் அசையலாம் பின்னுக்கும் அசையலாம். அப்ப துணிக்கைகள் அசையும் திசை சமாந்தரமா இருந்தா அது நெட்டாங்கு அலை. அப்ப அதை எழுதிட்டு இந்த படத்துக்கு இருங்க. சரி, இதுதான் வந்து குறுக்கலையில வடிவம் வந்து பார்த்தது. இந்த வடிவத்துல ரெண்டு இடங்கள் நமக்கு இருக்கணும். இது ஒன்று, இது ஒன்று. இது என்ன? இது என்ன?
முடி.
முடி. இது தாலி. என்ன? அப்ப முடியும் தாலியும் மாறி மாறி ஏற்படும் என்று படிச்சோம். என்ன? குறுக்கலையில முடி வரும், அதுக்கு பிறகு தாலி வரும், அதுக்கு பிறகு முடி வரும், தாலி வரும். என்ன? இங்க அதே மாதிரி ரெண்டு ஏற்பட போகுது. என்ன என்ன ஏற்பட போகுது?
நெருக்கம் ஐதாக்கல்.
இதுல வந்து இப்ப பார்த்தாலே உங்களுக்கு வழங்குது என்ன? இது கொஞ்சம் நெருங்கி இருக்கு. என்ன? இது கொஞ்சம் நெருங்கி இருக்கு, இது என்னையா கொஞ்சம் ஐதா இருக்கு. என்ன? அப்ப இதை நாங்க சொல்றது என்னன்னு சொல்ற? நெருக்கல். நெருக்கல். இது என்ன சொல்லுவோம்?
ஐதாக்கல்.
ஐதார். சரியா? அப்ப குறுக்கலையில வந்து முடியும் தாலியும் மாறி மாறி ஏற்படுமாம். அதுக்கு நேரா இதை எழுதுங்க. நெட்டாங்கலையில் நெருக்கல் ஐதாக்கள் மாறி மாறி நடைபெறும், மாறி மாறி தோன்றும். நெருக்கல் ஐதாக்கள் மாறி மாறி தோன்றும். சரி, அடுத்த பாயிண்ட் என்ன எழுதணும் குறுக்கலைக்கு?
முடி தாலி பத்தி எழுதுறது.
அதுக்கு பிறகு என்ன எழுதணும்?
ஊடகம்.
அப்ப இதுக்கும் ஊடகம். அங்க என்ன ஊடகம் எல்லாம் சொன்னேன்? திரவமும் திண்மமும். என்ன?
திண்மம் திரவம்.
இங்க வரும் வாயுவும் வளியும் சேர்ந்து வரும். ஊடகம் பயணிக்கிற ஊடகம் வந்து திண்மம், திரவம், திரவம், அடுத்தது வாயு, வளிலையும் ஏற்படுமா. குறுக்கலைக்கு உதாரணம் என்ன பார்த்தோம்? என்ன அலை பார்த்தேன்? குறுக்கலைக்கு கடல் அலை.
கடல் அலை.
இப்ப நெட்டாங்கலைக்கு உதாரணம் ஒளி அலை. என்ன? ஒளி அலை. ஒளி என்ன லீனா என்ன? சத்தம். என்ன? ஒளி அலை. அப்ப என்ன செய்யலாம்? ஒளி அலை வந்து இப்ப நான் கதைக்கிறது வந்து உங்களுக்கு கேட்குதுன்னு சொன்னா, இன்னொரு ஆளுக்கு கேட்குதுன்னு சொன்னா அது என்னத்தால கடத்தப்படுது? இப்ப நான் கதைக்கிறது இன்னொரு ஆளுக்கு கேட்குதுன்னா அது என்னத்தால கடத்தப்படுது?
வெற்றிடத்துல.
வெற்றிடம் இல்ல, வழி. என்ன? வழியில கடத்தப்படுது. ஆனா அப்ப என்ன செய்யுது? நம்ம இங்க இருந்து ஒரு ஆள் கதைச்சாருன்னு சொன்னா இதுல இருந்து ஒரு ஆள் கதைக்கிறான்னு வைப்போம். சரியா?
இதுல இருந்து ஒரு ஆள் கதைக்கிறார். அப்ப இதுல என்ன செய்யும்? இதுல இருந்து ஒரு ஆள் கேட்கிறான்னு வைப்போம். இதுல ஒரு ஆள் கதைக்கிறாரு, இவர் இதுல கேட்கிறார். அப்ப இதுக்கு இடையில வந்து நிறைய வாயுக்கள் இருக்கும், வழி என்ன. அந்த வழி என்ன செய்யும்? இதுல கதைக்கிறவர்கிட்ட கிட்ட என்ன செய்யும்? அது நெருக்கலுக்குள்ளாகும். இப்படி நெருங்கி காணப்படும் நெருக்கல். அப்ப இந்த இடத்துல வந்து நெருக்கல். அதுக்கு பிறகு என்ன செய்யும்? கொஞ்ச தூரத்துக்கு ஐதா காணப்படும். திரும்பி என்ன செய்யும்? அதை இதுகிட்ட போய் நெருக்கும், நெருக்கும். அதுக்கு பிறகு ஐதா போகும். இப்படி வந்து என்ன செய்யும்? நெருக்கல் ஐதாக்கள் நடந்து மாறி மாறி என்ன இன்னொரு ஆள்ற காதை சென்றடையும். அப்ப இது வந்து
நெருக்கல்.
இது நெருக்கல், நெருக்கல். அதுக்கு பிறகு என்ன வரணும்? ஐதாக்கள். அதே மாதிரி அதுக்கு பிறகு வர்றது நெருக்கல், அதுக்கு பிறகு ஐதாக்கள். இப்படி நெருக்கல் ஐதாக்கள் நடந்து ஒளி அலை என்ன செய்யும்? சத்தம் இன்னொரு ஆளுக்கு கடத்தப்படும். சரியா? இப்ப விளங்கிட்டா? குறுக்களை என்ன நெட்டங்களை என்ன விளங்கிட்டா?
ஓ.